நம்ம அண்ணாமலை அண்ணன் வந்து ஐபிஎஸ்ஸு மூணு ஸ்டாரு மூணு ஸ்டார் யாருக்கு எந்த கிரேடில் இருக்கவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த தம்பிக்கு தெரியாதுல்ல. அந்த தம்பி முதல் தலைமுறை வாக்காளர்னு அவனே தன்னை ஒப்புவித்து கொண்டான். யார் அந்த தம்பி? பைசல். நம்ம அப்படித்தானே அழைக்கணும். அவன் பைசல் என்று அவன் தானே அவனை வே வேஷம் கட்டி அனுப்பியது யார்? இந்த இடத்துல வந்து நம்ம என்ன தம்பி, இது வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கய்யா. தம்பி சொல்லுதான், அந்த வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சப்பா, நீ ஏன் போட்டு இப்போ அதை பற்றி பேச போகிறாங்க? ஏன் நம்ம ஸ்டாக் வச்சுருப்போம்ல, நேரம் கிடைக்கும் போது தானே எடுத்து தைய தக்கன்ட்டு அப்படி இந்த இந்த கல்லை கொத்துமாங்கல்ல, கல்லை கொத்து மாதிரி அது கொத்தி விடணுமில்ல. ஆ அதெல்லாம் நம்ம கொத்தாம விட்டா இந்த பாரு அவன் ஆளு இவன் அப்படின்ட்டு நம்மளை சொல்ல வேண்டிய அளவில் ஆயிருமில்ல. நம்ம அவன் ஆளும் இல்லை எவன் ஆளும் இல்லைல்ல, அதுக்காக தான் நம்ம அண்ணாமலையை கல்லை கொத்தா கொத்தி விடுவோமே அப்படிங்கிறது வார்த்தையால் தான். அப்புறம் எதையோ கொண்டு குத்த வாரான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாஞ்சாதியப்பா. ஏ தம்பி, அண்ணாமலை தம்பிகள் ஆக்ரோச சிங்கங்களே, நீங்கள் பாதிஞ்சிடாங்க, போ பாதிஞ்சிராதங்க, பதுங்கிறாதங்க இல்லை பாஞ்சிராதங்க. என்ன ஆ நம்ம இப்போ என்ன பற்றி பேச வரோம்? அண்ணாமலை வேஷம் கட்டி விட்டார்ல அவருடைய நடை யாத்திரையில். யாத்திரையா பயணமா? நடை பயணம்னு சொல்ல முடியாது, அது ஒரு யாத்திரை தான். அது நித்திரையில் போகிற யாத்திரைன்னு வச்சுக்கிட்டாங்க. நம்ம அது கோபத்தெல்லாம் சொல்லலை, உண்மையை சொல்கிறோன்னு வைங்களேன். அப்படி பாதி பாதியாக ஒருத்தன் நடைப்பயணம் பண்ணான்னா என்ன அரசியலுக்கு கால் பொக்களம் ஆயிட்டு போல. அடா ஓய்யா நீ ஒருத்தன், ஆ சரி பரவாயில்ல அப்படி வச்சுக்கிடுவோமே. இப்போ நடைப்பயணம் எங்கே பண்ணியிருக்காருன்னா மன்னார்குடியில் நடைப்பயணம் பண்ணியிருக்காரு. பக்கத்து ஊரில் இருந்த தம்பி அப்படி அவர் யூடியூப் சேனல் வச்சுருந்துருக்கான். அவனை நம்ம வயம் போட்டு காட்டணுமா? அவனுக்கு எதுக்கு நம்ம விளம்பரம் கொடுக்கு? அது தேவையில்லை. அவன் படத்தை மட்டும் போடுவோம். இப்போ அவன் பேசுனதெல்லாம் நமக்கு ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவனே வந்து பேசியிருக்கான், நிறைய இடங்கள்ல அது வந்துடுச்சு, வைரலாக வேற வந்துடுச்சு. அதனால நம்ம பேசுவோம். அவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கான். அப்போ அதுக்கு ஒரு மாஸ் கிடைக்கும்னு நண்பர்கள் மூட்டியிருக்காங்க. நண்பர்கள் எந்த நண்பர்கள்ங்கிறத போலீஸ் விசாரிச்சா தெரிஞ்சிடும், எந்த நண்பர்கள்ட உன்னை மூட்டி விட்டாங்க அப்படின்ட்டு. சரி, அண்ணாமலை நடைப்பயணத்தில் கலந்துக்கிட்டு அவங்க எல்லாரும் பேட்டி எடுத்தாங்க. பேட்டி எடுக்கிற யார் தெரியுமோ? கதிர்நீஸ். கதிர்நீஸ் கதிர்நீஸ்னா யாருக்குரியது? சங்கி கூட்டத்துக்குரியது. சங்கி கூட்டம் எப்படி எடுக்கும்? அண்ணாமலை மாற்றத்துக்கானவரா, இல்லை தேற்றத்துக்கானவர்களா, இல்லை ஏமாற்றத்துக்கானவரா அப்படின்லாம் கேட்கும். அப்படிதானே கேட்கும். கேட்க கேள்வியே அண்ணாமலை ஏன் ஓட்டு போடணுங்க, முதல் தலைமுறை பட்டாதாயா நீங்கள் ஏன் அண்ணாமலைக்கு ஓட்டு போடணுங்க அப்படின்னு கேட்டால் அவனுக்கு சொல்லி கொடுத்தது அவன் தெளிவாக சொல்லி கொடுப்பானே. அண்ணாமலைக்கு எல்லாமே, அண்ணாமலையை சுற்றி நடக்கின்ற எல்லாமே ஒரு நாடகம். அதாவது நடத்தப்படுகின்றது ஒத்திகை பண்ணி நடத்தக்கூடியது. அங்கே ஒரு முறை அமர் பிரசாத் ரெட்டி ஒரு தங்கையை வந்து அண்ணாமலை காலில் விழு காலில் விழுன்னு கண்ணை கண்ணை சிமிட்டுவார். ஆமாம், காலில் விழுந்துரு காலில் விழுந்துரு. எது நூற்றி நாலு மார்க் வாங்கின தங்கை வந்து நீட்டில் பாஸாம். ஏடா எழுநூற்றி இருபது மார்க்குடா, நாங்கள் நீட்டு எதுக்கு வேண்டான்னு சொன்னோன்னா ப்ளஸ் டூவில் நூற்றி எழுபத்தாறு மார்க் எடுத்த எங்கள் தங்கை அனிதா மரணித்து போவதுக்கு காரணமாக இருந்தது நீட்டு. ஏன் அதில் இதில் மார்க் எடுத்தால் அதில் எடுக்க முடியாதுங்கய்யா? நீ அங்கே வான் உயரத்தில் இருந்து வர அதிமேதாவிகள் அந்த அந்த அது என்ன அந்த அரிய வகை ஏழைகள் அவங்க தயார் பண்ணக்கூடிய அந்த கொஸ்டின்லேருந்து வர. எதுக்காகன்னா அந்த கொஸ்டின் அவங்க ஏன் தயார் பண்ணாங்கன்னா அப்போந்தான் அந்த கோச்சிங் சென்டரு வளங்கொழிக்கும். அந்த கோச்சிங் சென்டர் வளங்கொழிச்சா தானே அவங்க எல்லாம் வயிறு பெருத்து பெரிய இடங்களாக முடியும். அதுக்காகத்தானே நீ நீட்டுங்கிறத கொண்டு வந்திருக்க. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தங்களுடைய நிரப்பிடங்களை சும்மா ஏனதானோ நிரப்பிடக்கூடாதுன்னு அதுக்குன்னு ஒரு பரீட்சை வைக்கணுன்ட்டு முந்தைய காங்கிரஸ் அரசு யோசிச்சா, இந்த அரசு என்ன பண்ணுது, மொத்த எல்லாத்தையும் வடிகட்டணும். யார் பணக்கார பிள்ளைகளோ அவங்க கோச்சிங் சென்டர் போய் பாஸ் ஆகி வரணும். பாஸ் ஆகி வந்து நல்லதொரு பணத்தை திரட்டி வயலில் போடணும். அப்படி போடுறவங்களுக்கு மட்டும்தான் மெடிக்கல் கவுன்சிலில் சீட்டு அப்படின்னு நீட்டி வச்சுருக்கான். அந்த நீட்டில் நான் அதைத்தான் நீட்ட வேண்டாம் நீட்ட வேண்டாங்கும். அந்த நீட்டை வேண்டான்னா இங்கே உள்ளவனுக்கு புரியவே மாட்டேங்குது. எதுக்கு நீட்ட வேண்டாம், நீ கொண்டாந்த நீ கொண்டாந்த, எது எப்போ கொண்டாந்தது, எப்படி கொண்டாந்துருக்குது, இதனுடைய மாற்றம் என்ன, அதை புரிஞ்சுக்கிடாமல் இருந்தேன்னா இப்போ மைனஸ் மார்க் நீட்டில் மைனஸ் மார்க் எடுத்தவனுக்கும் பிஜியில் மருத்துவ மேல் படிப்பில் இடம் இப்பவும் இங்கே பாரு, இங்கேயுமே ம மைனஸ் மார்க் எடுத்தாலும் பரவாயில்ல, காசு வச்சிருக்கியா வந்துரும் வந்துருன்னு சொல்லக்கூடிய காலம் வரப்போகுது. இதைத்தான் திரும்ப திரும்ப வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் என்ன சொன்னாலும் சரிதான், யாருக்கும் எதுவுமே புரியாதுங்கிறத விட நெவர் எவர் நெவர். எது நீட்டை நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம், பேன் பண்ண மாட்டோம், நெவர் எவர். அந்த திமிர்த்தனத்தோட நெஞ்சை உயர்த்தி பேசக்கூடியவர்களை அந்த கட்டிலில் வைத்திருந்தால் அப்படித்தான் பேசுவார்கள். மக்களுக்கானவர்களாக இருப்பவர்கள் மட்டும்தான் மக்களுக்காக பேசுவார்கள். அதை இந்த பையன் சின்ன பையன் உணர்ந்திருக்கானா, அந்த பைசல்ங்கிற பையன், அவனுடைய உண்மையான பேர் சஞ்சய் முருகனா. அவன் பைசல்னு வேஷம் கட்டி விட்டுருக்காங்க. யார் வேஷம் கட்டி விட்டது? நம்ம அண்ணாமலை தான். எதுக்கு வேஷம் கட்டி விடுறாரு? அப்படித்தான் சிறுபான்மை மக்களும் தங்களை ஆதரிக்கிறார்கள் என்ற ஒரு மாய பின்பத்தை மக்களிடத்துல பரப்பணும். பொய்ய ஒரு முறைக்கு பத்து தடவை சொல்லியாச்சுன்னா இது பொய் தான் அப்படின்னு யாரும் கழுத்து கட்டி விட்டு போறதில்லை. இது திரும்ப திரும்ப சொல்லலாம்ல, உண்மையா இருக்குமோ அப்படின்னு நம்புறாங்க. இப்போ ஒரு இன்னொரு உண்மையை கூட நான் சொல்லணும், நான் அறிஞ்சதை சொல்லணும்ல. அதாவது என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய அவருக்கு சொந்தக்காரங்க ரெண்டு பையங்க எங்கே வட மாநிலத்தில் இருக்காங்களாம். அவங்க வேலை பார்க்கவங்க என்ன சொல்லுவாங்களாம், அங்கே வேலை பார்த்து வரவங்க அங்கே வந்து பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க. அங்கே இந்துங்கிற அந்த மோகம் அந்த வெறி பிடிச்சி தலையில் ஏறி தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அதனால பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க. திரும்பவும் மோடி வரவுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு அவன் சொல்லுதானோ. இது இங்கே தமிழ்நாட்டில் வந்து அப்படி சொல்லுதானோ. அந்த ஆள் சொல்றாரு, ஏன் போட்டுட்டா என்ன மோடிக்கு ஓட்டு, ஆ அங்கே வந்துருவாங்கும்போது நம்ம ஏன் போடாமல் இருக்குங்காரு. எவ்வளோ அப்பாவித்தனம். இவ்வளோத்துக்கிடையில் அந்த ஆள் வந்து அதிமுகவில் ரொம்ப அளப்பரிய ஆசை உள்ளவர். இப்போ வந்து அவர் மோடி மேலே பற்றாகக்கூடிய அளவில் அந்த வார்த்தைகள், அந்த பொய்யான ஒரு கட்டமைப்பு வந்து திசை திருப்புது பாருங்க. அதே மாதிரி தான் சிறுபான்மையினர் வாக்குகள் பாரதிய ஜனதாவுக்கு இருக்கு அப்படிங்கிறத காட்டுவதற்காக இவர் பெரிய பெரிய நாடகம் அப்பப்போ கதை திரைக்கதை வசனம் எழுதி இந்த வேலூர் இப்ராஹிம், மீஞ்சூர் சலீம் இப்படியான அண்டா குண்டாக்களெல்லாம் வச்சு கதை எழுதிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் காணாது, பத்தலை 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 இன்னும் கொண்டா கொண்டான்ட்டு இப்போ இந்த பையங்களை களத்தில் இருக்கிறாங்க. அதாவது முதல் தலைமுறை வாக்காளர் முத முதல்ல இப்போ தான் ஓட்டு போட வரானா, அவன் பேசுதான், பொய்யா பேசுதான். நான் பைசலு அண்ணாமலை த்ரீ ஸ்டார் வச்சுருக்காரு, அவர் எங்கே இருக்கு எங்கா வேலை செய்வார், ம் என்ன இது நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை இதுவரை செய்த நல்லது ஒன்றாவது அந்த பையனால் சொல்ல முடியுமா? இல்லை அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டுக்கு செய்த நல்லது ஒன்றை சொல்ல முடியுமா? நீ இப்போ அங்கங்கே கலவரத்தை தானே இழுத்து விட்டுக்கிட்டு இருக்க கபோதி. கபோதின்னு நான் சொல்லலை, அப்படி சொல்லக்கூடாது. கேன்னா ஒன்று, போதின்னா மரம். ம் நம்ம புத்தர் போதி மரத்தில் இருந்தார்ல, அதே மாதிரி க ஒரு மரத்து ஒரு மரம். ஆமாம், அது கபோதி, அதான் ஒரு மரம். ஆமாம், அப்புறம் நீங்கள் கபோதினோட வேறு அர்த்தம்லாம் கற்பிச்சுக்க கூடாது, கற்பிச்சுக்கவே கூடாது. ஏன்னா கலவரத்துக்குன்னு செட் பண்ணுற ஒரே நோக்கம். அதாவது இராணுவ வீரன் உடல் வந்து மதுரையில் அடக்கம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொறுங்க, அமைச்சர் வந்திருக்காரோ, பிடிஆர் வந்திருக்காரோ, நான் நான் அரசியல் பண்ணுவேன், நான் அதுக்கு ஒரு அரசியல் பண்ணுவேன், நான் செட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு பேசுனது யாரு? யாரு? இந்த அரசியலை இப்படித்தான் வன்முறை அரசியலாக மாற்ற வேண்டும் என்று திட்டம் போட்டு திட்டம் போடுகிறேன்னு சொன்னது யாரு? அண்ணாமலை தானே. அப்படிப்பட்ட அண்ணாமலை எல்லா இடங்களிலும் தொடர்ந்து பொய்யா பரப்பிக்கிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சிவாஜி இங்கே வந்தாரு, காளிகம்பாள் கோயிலுக்கு வந்தார். ஏன் ஏன் இந்த பொய்யெல்லாம் பேசுற? அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுலேயே செத்து போனார். நூற்றி ஏழு வருஷம் கழிச்சு இங்கே வந்தாருன்னு சொல்ல, செத்து நூற்றி ஏழு வருஷம் கழிச்சு அங்கே வந்தார். எவ்வளோ பெரிய பொய்! ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மருதமலை கோயிலுக்கு முருகனுக்கு கரண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு திமுக மறிச்சிட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகுதானப்பா திமுக ஆச்சு. அதுலேயும் நீ சொல்றதெல்லாம் பொய் தானே.
எத்தனை பொய்கள், தொடர்ந்து அடுக்கடுக்கான பொய்கள், வரலாற்றுக்கும் இவருடைய புனைவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத பொய்களாக அண்ணாமலை அடுக்கி கொண்டு போகுது போது போனால் கூட இன்று வரை அவருடைய பொய்யை நீர் பொய்யா சொல்கிறீர்கள் என்று எந்த ஊடகமும் ஊடகத்துக்கு வந்து அப்போ கேட்கவே இல்லைன்னு வைங்களேன், கேட்கவே இல்லை. யாருக்கும் அவர் பதில் சொல்லவும் வேண்டியதில்லை. அதெல்லாம் நான் தவறாக அதை சொல்லிவிட்டேன், மன்னிச்சிருங்க, ஆ இனிமே நான் தெளிஞ்சு பேசுறேன் அப்படின்னு சொல்லவும் கூட அவருக்கு வாய் வரல. அர்ச்சண்டா ஒரு திருக்குறள் தேவை, அர்ச்சண்டா ஒரு திருக்குறள் தேவைன்ட்டு யாரு அப்படி கேட்டுக்கிட்டு அலைஞ்ச அண்ணாமலைக்கு எது நோ விரல் நுனிகளை அவர் வச்சு எந்த புள்ளி விவரங்களை பேச முடியும்? புள்ளி விவரங்களை பேச முடியாது. பொய்யா அவருக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதுறதுக்கு பொய்யா வசனம் எழுதி கொடுத்து அவரை அவரை நடிக்க வைக்கிறதுன்னு இல்லை, மற்றவர்களை நடிக்க வைத்து அவருக்கு வாக்கு சேகரிக்கிறார்கள், பலம் சேகரிக்கிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நான் சொல்லுதேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாரும் அண்ணாமலையை தூக்கி அங்கே போட்டுருவாங்க அங்கே போட்டுருவாங்க, அண்ணாமலை பதவி ஆட்டம் கட்டுது அப்படின்ட்டு இப்போ ஆறு ஏழு மாதம் பத்து மாதத்துக்கு முன்னாடி எல்லாரும் பேசும்போது கூட நான் ஒரு வீடியோ போட்டேன், அண்ணாமலை தொடர்வார் பதவியில் அப்படின்னு. ஏன்னா இவருடைய நடவடிக்கை எல்லாம் அவர்களுக்கு பிடித்து விட்டது என்ற அர்த்தம் இல்லை, இவருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அதன்படிதான் இவர் நடித்து கொண்டிருக்கிறார், செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறதுனால இவருடைய பதவி தொடரும், இவர் இந்த பதவியிலே நீடிப்பார்னு நான் அப்போதே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பழைய வீடியோக்களை தேடி எடுத்து பாருங்கள், அதில் தெரியும். அந்த அளவில் இவருடைய அரசியல் அங்கிருந்தே பட்டை தீட்டப்பட்டு, அதாவது பட்டை இல்லை, அந்த வரைபடம் போட்டு இப்படி இப்படிலாம் பொய்யா கட்டமைச்சுக்கிட்டே போ, உனக்கான வேலை இதுதான் அப்படின்னு அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் அண்ணாமலை. அப்போ எவ்வளவு கலவரங்களை கயமைத்தனங்களை இவர் கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தம்பி சஞ்சய்ங்கிற பையனை இப்படி மா மாறு வேடம் கட்ட வச்சுருக்காங்க. மாறு வேடம் கட்டி அண்ணாமலைக்கு ஆதரவாக பேசு அப்படின்ட்டு அதில் அவன் பேசிட்டு அவன் ரெண்டு மூணு நாள் கழித்து வீடியோ போடுறான். ஏன்னா சில பிரச்சனைகள் எதிர்நோக்க வேண்டிய இருக்கும் போதுக்கு நம்மளுடைய குற்றம் அமலப்பட்டு போயிட்டேன்ட்டு யாருடைய தூண்டுதலோ யாருடைய தூண்டுதலோ அந்த இடத்துல இருக்கலாம், அது எந்த கட்சியோ ஏதோ எப்படியோ இருக்கலாம். அந்த தூண்டுதலின் பேர் திரும்ப வீடியோ போடுதான். அதனால் அவன் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பு என்று கூட எண்ணி போடலாம். அப்போ இந்த இடத்துல அண்ணாமலை ஒரு வருத்தம் தெரிவித்தாரா, இல்லை அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் யாராவது வருத்தம் தெரிவித்தாங்களா, இது தவறாக நடந்து விட்டது, அந்த பையனாக வந்து வா வாக்குமூலம் கொடுத்தான், இது தப்பாக நடந்துட்டு ஆ நாங்கள் இந்த இது வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு எவனாவது ஏதாவது சொன்னானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அது வேறு ஒருவர் பேசினாருங்கிற மாதிரி கொண்டு போகணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இப்படி பொய்யா கட்டமைத்து கொண்டு போகிறார்கள் அவருடைய கட்சியை அப்படி மேலே தூக்குவதற்காக.
சீட்டு கட்டுன்னு வச்சுக்கிட்டுங்களேன், அது எப்படி வேணாலும் இருக்கும், பார்த்துக்கிடுவோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு வச்சா கூட, இந்த பையனையும் இந்த சஞ்சய்ங்கிற இந்த பையன் பைசலுங்கிற வேடாத போட்டு நீ நாடகத்தில் போடு வேஷம், ஆனால் நெஜம் நெஜத்தில் வந்து நான் இந்த பிரிவை சேர்ந்தவன், அண்ணாமலை தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அண்ணாமலை எங்கள் இதயத்தில் கொட்டிக்கிட்டு இருக்காரு, ஊட்டிக்கிட்டு இருக்காரு, வெறி ஊட்டுதார், உணர்வு ஊட்டுகிறார், அவர் எங்களுக்காக எல்லாம் செஞ்சிருவாருன்ட்டு நீ ஒரு பொய்யான புனைவை உனக்கு யாரோ சொல்லி தந்துன்னு நீ சொன்னால் கூட, அதெல்லாம் உன்னுடைய விளம்பர மோகத்திற்காக நீ சொன்னால் கூட அது சட்டப்படி குற்றம் தானே. இந்த குற்றத்தை செய்த அந்த குற்றவாளி மீது என்ன நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்குன்னு நான் இந்த இடத்துல கேட்க வேண்டியிருக்கு. ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நல்லா இன்னும் வேஷம் கட்டி அலைகிறவங்க வேஷம் கட்டி தான் அலைவாங்க. சங்கி பிரின்ஸ் ஒரு சில்லறப்பைய நம்ம பாராளுமன்ற தாக்குதலுக்கு அதில் ஈடுபட்ட நபர்களுக்கு பாஸ் கொடுத்தது யாரு? மைசூர் எம்பி, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பிரதாப் சிம்காங்கிற எம்பி. அந்த ஆள் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இந்த சங்கி பிரின்ஸ் யாரை ட்வீட் ட்வீட்டு மேலே மேற்கோள் காட்டினான்? நம்ம டாக்டர் செந்தில்குமாரை மேற்கோள் காட்டுதான். அவர் பாஸ் கொடுத்து தான் போனாருன்ட்டு பிறகு ட்வீட்டை அழிச்சுக்கிட்டு போகிறான். ஆனால் அவன் மேலே என்ன நடவடிக்கையும் இல்லை. அவன் தொடர்ந்து வன்மம் பரப்புற மாதிரி தான் காங்கிரஸ் கட்சி மீதும் பழி சுமத்தி ஒரு ட்வீட்டு போடுதான். அதுக்கும் அவன் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ கடந்து போயிட்டே இருக்காங்க. இல்லை அவதூறு பரப்புனாஞ்சு தான், பொய்யை கட்டமைத்தாஞ்சு தான். தமிழ்நாடு அரசு அதை கண்டுக்க நேரம் இல்லையா? இல்லை அவங்கள்ட்ட அந்த சைபர் கிரைம் இதெல்லாம் இல்லையா? அதற்கான கரங்கள் நீளவில்லையா? இல்லை என்ன காரணம்னே தெரியல. இந்த சங்கி பிரின்ஸ் மீது நடவடிக்கை எடுத்தானே, ஏற்கனவே நடவடிக்கை ஒரு வழக்கு பதியப்பட்டு அவன் கைது செய்யப்பட்டாங்களா, அதே மாதிரி இன்னும் ரெண்டு வழக்கு பதிவு பண்ணி அவனை குண்டாசில் அடைச்சான். இந்த மாதிரியான தடி பயில்களை, வெட்டி பயில்களை, சமுதாய சீர்கேடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒருத்தன் ஒன்றை பேசுதான்னா அதில் ஒரு சமுதாயத்துக்கு தேவையான கருத்து தானே இருக்கணும். சமுதாயத்தை சீர்குலைப்பது, வன்முறை தூண்டுவ விதமான கருத்துக்களை ஏன் ஆதரிக்கிற மாதிரியான போக்கு இருக்குது? அதை ஆதரிக்கின்ற கட்சியாக, அதை ஏற்படுத்துகின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சியில் இருக்கின்றவர்களை களை எடுக்கணுமா எடுக்கலையா? அதாவது மேலிடம் களை எடுக்காது, தமிழ்நாடு காவல்துறை களை எடுக்கணுமா எடுக்கண்டாமா? ஏன் எடுக்க மாட்டேங்க அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல கேள்வி வைக்கணும். இந்த பையன் இந்த பையன் சஞ்சய் முருகன் மேலேயும், பைசலாக வேடம் போட்ட சஞ்சய் முருகன் மேலேயும் கட்டாயம் கிரிமினல் வழக்கு பதிவு செய்து அவனை கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்.